ஞானகுரு அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் ஆத்ம சுத்தியினுடைய முக்கியத்துவம், குறிப்பாக ராமாயணத்தில் வால்மீகியால் கொடுக்கப்பட்ட உயர்ந்த தத்துவத்தில் உள்ள ரகசியம் என்றே சொல்லலாம். என்றால் அன்றைய ஞானிகள் அனைவருமே தங்களுடைய வாழ்க்கையில் வந்த இருளை போக்கிடும் நிலையாக அகஸ்தியனுடைய உணர்வுகளை சிறுக சிறுக நுகர்ந்து வளர்ச்சி பெற்று தங்களுடைய வாழ்க்கையில் பெற்ற அனுபவங்களைத்தான் காவியங்களாக புராணங்களாக நமக்கு தனக்கு பின் வரக்கூடிய மக்களும் அந்த பயனை அந்த பலனை அடைய வேண்டும் என்று கொடுத்து சென்றார்கள். ஆக கதாபாத்திரங்கள் என்று பார்த்தால் நமக்கு வெறும் கதையாகத்தான் தெரியும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய உட்பொருளை பார்த்தோம் என்றால் எவ்வளவு பெரிய தத்துவத்தை நமக்கு எளிதாக அன்றைய ஞானிகள் கொடுத்து சென்றார்கள் என்பது தெரியும். அதை நமது ஞானகுரு நம் நாம் அந்த புராணங்களிலே உள்ள மூலக்கூறுகளையும் அதில் மறைக்கப்பட்ட உண்மைகளையும் தெளிவாக இதில் எடுத்து கூறுகின்றார்கள். ஆனால் ராமாயணத்தில் ஒரு காலகட்டத்தில் பரதன் தன் தாயிடமே உன்னை அன்றே கொன்றிருந்தால் என்று கேள்வி கேட்பதாக ஒரு காட்சி வரும். அதுபோன்ற ஒரு தத்துவத்தை தான் இதில் கொடுக்கின்றார்கள் ஞானகுரு. அன்றே கொன்றிருந்தால் என்றால் இதனுடைய அர்த்தம் யாரையும் கொலை செய்வதோ துன்புறுத்துவதோ அதனுடைய உட்பொருள் அல்ல. தீமை செய்யக்கூடிய உணர்வுகள், அதாவது விவசாயம் செய்பவர்கள் நல்ல பயிரினங்களை நட்டு அவருடைய நிலங்களிலே வளர்த்து வந்தாலும் அறியாத அதிலே அதற்குள் மறைந்துள்ள வித்துகள், அதாவது களைகள் என்று சொல்லுகின்றமே, அந்த களைகள் முளைக்கப்படும் பொழுது அந்த களைகளை அந்தந்த காலகட்டத்திலே பிடுங்கிவிட்டால் நாம் பயிரிட்ட பயிர் செழிப்பாக வளரும். களைகளை பிடுங்கவில்லை என்றால் நல்ல பயிர்களுடைய பலன் நாம் காண முடியாது. நல்ல பயிர்களுடைய பலனும் அழிந்துவிடும். களைகள் தான் மிச்சம் இருக்கும். ஆனால் களைகள் என்பது வலுகொண்டது, விஷத்தன்மை வாய்ந்தது. அதற்கு நாம் வித்தை போட வேண்டியதில்லை. மண்ணுக்குள் மறைந்த நிலைகள் இப்படி ஊடுருவி வரும். அதே போன்றுதான் இந்த வாழ்க்கையில் நாம் நன்மை என்ற நிலைகள் நாம் செய்ய முற்பட்டாலும் எப்படி தங்கத்தில் மற்ற செம்பு, வெள்ளி, பித்தளை இவைகளை சேர்த்து அதை ஒரு சில அளவுகள் படி சேர்த்தால்தான் தங்கத்தை ஆபரணமாக செய்ய முடியும். வெறும் தங்கத்தை நாம் ஆபரணமாக செய்ய முடியாது. அதை ஒட்ட வைப்பதற்கு, இணைத்து செயினாக கொண்டு வருவதற்கு அவைகள் தேவைப்படுகின்றது. ஆனாலும் அந்த தங்கத்தை அழித்து மீண்டும் வேறொரு நகை செய்ய வேண்டும் என்றால் அதில் கலந்துள்ள செம்பு பித்தளை ஆவிகளை பித்தளையை ஆவியாக மாற்றிவிட்டு தங்கத்தை பரிசுத்தப்படுத்திவிட்டு தான் மீண்டும் அடுத்த நகை செய்ய முடியும். அப்படி செய்யவில்லை என்றால் சிறுக சிறுக அந்த மற்ற தங்கம் அல்லாத பித்தளை, வெள்ளி, செம்பு இவைகளே அதிகமானால் தரம் குறைந்து விடுகின்றன. இது போன்றுதான் இங்கே பரதன் தன் தாயிடம், உன் தாய் வீட்டிலும் இதைத்தான் நீ செய்தாய், இன்று எங்கள் வீட்டிலும் இதைதான் நீ செய்கின்றாய், என்கிற சாம்ராஜ்யத்தை அழிக்க வந்துவிட்டாய் என்று தசரதன் மடிந்த பின் இதனுடைய விளக்க உரைகளை தன் தாயிடமே கேட்பதாக அமைகின்றது. அது அன்றே கொன்றிருந்தால் என்றால் வலிமை மிக்க சக்தி கொண்டு மற்றதை வீழ்த்த வேண்டும் என்ற நிலைகள் கொண்டுதான் தசரதன் மூன்று நாட்டையும் அடிமைப்படுத்த வேண்டும் என்று செயல்படுத்துகின்றான். அதற்கு உறுதுணையாக இருந்தது கைகேயி. ஆக மற்றதை வீழ்த்த வேண்டும் என்று எடுக்கப்படும் பொழுது அந்த வீழ்த்தக்கூடிய உணர்வுகள் அப்போதைக்கு அது நமக்குள் சிறு வித்துகளாக இருந்தாலும் அதனுடைய காலப்பருவம் வரும் பொழுதுதான் வீழ்த்தும் உணர்வுகள் தன்னையே வீழ்த்தக்கூடியதாக அங்கே வருகின்றது. அதாவது என்னுடைய உள்பொருள் என்ன என்றால், நாம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்தாலும் சரி, அல்லது நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று செய்தாலும் சரி, உதாரணமாக ஒரு பொருளை கையில் எடுத்து வேலை செய்கிறோம் என்றால் வேலை செய்ய வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம், நல்லதை செய்ய வேண்டும் என்பது நோக்கம். ஆனால் அந்த பொருளை கையில் எடுத்து வேலை செய்த பின் கையிலே அந்த அழுக்கு ஒட்டி விடுகின்றது. அந்த அழுக்குடனே நாம் உணவை உட்கொண்டால் அல்லது நல்ல பொருளை தொட்டால் அந்த பொருளும் வீணாகி விடுகின்றது. அல்லது அப்படியே நாம் உட்கொண்டால் நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்றது. இது போன்றுதான் நாம் நன்மை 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 நல்லது நல்லது என்று சொல்லி எத்தனையோ காரியங்களை செயல்படுத்துகின்றோம். ஆனால் அந்த நல்லதை சாதிக்க நாம் மற்றொன்றுடன் இணைந்து செயல்படும் பொழுது அதை அவைகளும் அதில் ஒட்டி கொள்கின்றது. அந்த ஒட்டி கொண்டது அதனுடன் சேர்ந்து சிறுக சிறுக தங்கம் நகை செய்யும் பொழுது எப்படி செம்பு பித்தளை வெள்ளி இவைகள் இணைந்து சேர்கின்றது. இது போன்று இந்த வாழ்க்கை என்ற ஓட்டத்தை நாம் ஓட்டுவதற்கு அதுபோன்ற மற்ற குணங்களும், அதாவது அதை தீமை செய்யக்கூடிய குணங்கள் என்று சொல்லலாம். சலிப்பு, சங்கடம், சங்கடம், சஞ்சலம், வேதனை, ஆத்திரம், கோபம் என்ற ஒரு நல்லது செய்யப்படும் பொழுது அடுத்தவரிடம் நாம் கேட்கின்றோம், அல்லது அடுத்த நம்மிடம் வந்து சொல்கின்றார்கள், சங்கடப்பட்டு சொல்வார்கள், வேதனைப்பட்டு சொல்வார்கள், ஆத்திரத்துடன் சொல்வார்கள், கோபத்துடன் சொல்வார்கள், விரக்தி அடைந்து சொல்வார்கள். என்ன ஏது என்று நாம் விசாரிக்கப்படும் பொழுது இத்தனை நமக்குள் வந்து ஒட்டி கொள்கின்றது. அதை அப்பொழுதே அந்த கணமே, அடுத்த நிமிடமே, அடுத்த நொடியே அதை நாம் மாற்றி அமைத்திருந்தால் அவைகள் நமக்குள் வளராது. ஆனால் நாம் நல்லதின்பால் நினைவை செலுத்திவிட்டு இவைகளை பற்றி சிந்தனை செய்யாது செல்லப்படும் பொழுது அடுத்தடுத்து நாம் நன்மை செய்ய வேண்டும் நன்மை செய்ய வேண்டும் என்று செயல்பட்டாலும் இந்த சிறுக சிறுக சேர்ந்தது நமக்குள்ளே ஒட்டி கொள்கின்றது. இதுதான் கூனி என்று குறுகிய உணர்வு என்று சொல்லி இந்த பரதனுடைய தாய்க்கு யார் உபதேசிக்கிறார் என்றால் இந்த கூனிதான் சொல்லிக் கொடுக்கின்றது. ராமன் பட்டம் சூட்டிவிட்டால் நீ வேலைக்காரியாக மாறிவிடுவாய், ஆகையினால் உன் மகன்தான் பட்டம் சூட்ட வேண்டும், உன் மகன் பட்டம் சூட்டினால்தான் நீ வலுவான நிலையில் இருக்க முடியும் என்று இங்கே நன்மை செய்யக்கூடிய உணர்வுகளுக்கு ஊட்டம் கொடுக்காதபடி தீமை செய்யும் நிலைகளுக்கே, அதாவது தன் பிள்ளைக்கே அங்கே முன் உதாரணம் கொடுக்க வேண்டும் என்று எந்த சலிப்பு, சங்கடம், சஞ்சலம், வேதனை, கோபம், விரக்தி என்று சொல்கின்றோமோ அவைதான் ஆட்சி புரிய வேண்டும் என்று அந்த உணர்வுகள் உபதேசம் கொடுப்பதாகத்தான் வான்மீகி ராமாயணத்தில் அந்த கதாபாத்திரங்களை அமைத்து அந்த உண்மைகளை வெளிப்படுத்தி காட்டுகின்றார். இதைத்தான் அங்கே அந்த வரப்படி கேட்கப்படும் பொழுது தசரதன் மடிந்த பின் பரதன் வந்து கேட்கப்படும் பொழுது அவன் அதை தெளிவாக சுட்டி காட்டுகின்றான். உன் தாய் வீட்டிலும் இதைத்தான் செய்தாய், எங்கள் வீட்டிலும் இதையேதான் நீ செய்கின்றாய் என்று உன்னை அன்றே கொன்றிருந்தால் அதை தீமை செய்யக்கூடிய குணங்களை, தீமை செய்யக்கூடிய உணர்வுகளை அன்றே நாம் கொன்று பழகுதல் வேண்டும். அதாவது இதனுடைய உள்பொருள் களைகளை நீக்குவது போன்று நீக்கி பழக வேண்டும் என்றுதான் வான்மீகி இந்த கதாபாத்திரத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அதை மூலக்கூறை ஞானகுரு நமக்கு உணர்த்துகின்றார். அதனுடைய விளக்க உரையாக கொடுக்கப்படும் போது ஒவ்வொரு நொடியிலேயும் எப்பொழுது நமக்கு தீமை என்று தெரிகிறதோ அந்த தீமை நமக்குள் வளராது தடுக்கும். ஏன்னா நாம் தீமை என்றால் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்வது அல்லது திருடுவது அல்லது கொலை செய்வது, இப்படி எதை எதையோ தீமை என்று எண்ணுகின்றோம். ஆனால் நம்மை அறியாத நமக்குள் புகும் எத்தனையோ சலிப்பு, சங்கடம், சங்கடம், சஞ்சலம், வேதனை, குரோதம், ஆத்திரம், விரக்தி, பயம், இவையெல்லாம் நாம் நம் உடலை உருவாக்கிய நல்ல குணங்களுக்கு, நல்ல அணுக்களுக்கு தீமை செய்யக்கூடிய உணர்வுகளாக உள்ளே சென்று விடுகின்றது, தீய வினைகளாக சென்று விடுகின்றது. இதைத்தான் அங்கே அப்புறப்படுத்த வேண்டும். எப்படி நாம் கையிலே பட்ட அழுக்கை கையை கழுவி விடுகின்றோமோ, உடலிலே பட்ட அழுக்கை அன்றாடம் குளித்து நீக்குகின்றோமோ, உடலிலே பட்ட அழுக்கை உடையிலே பட்ட அழுக்கை துவைத்து நீக்குகின்றோமோ, அதுபோன்றுதான். ஏன்னா நாம் அழுக்கு நம் மீது ஒட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை, நம் உடலிலே அழுக்கு ஒட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் அவைகள் வந்து ஒட்டி கொள்கின்றது நம்மை அறியாமலே. அது அதுபோன்றுதான் அவைகளை நாம் அவ்வப்பொழுது நீக்கப்படும் பொழுதுதான் நம் உடலும் நாற்றமில்லாது இருக்கும், நம் உடையும் நாற்றமில்லாது இருக்கும், நாமும் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆக புறநிலைகள் நாம் இதை சீராக செயல்படுத்துகின்றோம். அகநிலைகளுக்கு செயல்படுத்துவதற்குத்தான் இந்த தத்துவ பிரகாரம் ஞானகுரு இதை உபதேசிக்கின்றார். அந்த தீமையை வளராது தடுக்க வேண்டும் என்றால் தீமையை நீக்கிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் உடனே பெற்றாக வேண்டும். அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தோம் என்றால் அதை அது அடக்கிவிடும். உதாரணமாக ஒரு பருப்பு இருக்கிறது என்றால் அந்த பருப்பை வேக வைத்து அதற்கு பின் அதை மண்ணிலே போட்டோம் என்றால் அது முளைக்காது. அதுதான் சதுர்த்தி. ஏற்கனவே சொன்னது போல தீய வினையின் உணர்வுகள் நமக்குள் வளராதபடி அப்போதே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ண வேண்டும். எதை கண்ணிலே பார்த்தோமோ அடுத்த நொடியே, அடுத்த கணமே ஒருவர் கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம் என்று சொன்னாலும் சரி, அது நமக்குள் உடலிலே நோயோ வலியோ வேதனையோ எது வந்தாலும் சரி, இல்லை குடும்பத்திலாக இருந்தாலும் சரி, கண்ணிலே பார்த்த அடுத்த நொடியே அதனுடன் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை சேர்த்து அதை அடக்கி பழகுதல் வேண்டும். அப்படி அடக்கினால் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி முன்னாடி வரும். கண் பார்வை ஒன்றுதான். அதாவது என்னுடைய உள்பொருள் என்னன்னா, நாம் துன்பமோ துயரமோ தவறோ குற்றமோ குறையோ இதை நாம் பார்க்கப்படும் பொழுது நம் கண் பார்வை ஒன்றுதான். அதை தீமையை நுகர்கின்றோமா அல்லது அதற்கு அடுத்த கணமே தீமையை நீக்கக்கூடிய உணர்வை நுகர்கின்றோமா, இதுதான் முக்கியம். அதனால கண் பார்வை ஒன்று, ஆனால் தீமையை நுகர்கின்றோமா தீமையை நீக்க நுகர்கின்றோமா? ஆனால் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்ற நிலையில் அதை நாம் கேட்டுதான் அறிய வேண்டியிருக்கின்றது என்று சொல்லலாம். ஆனால் கேட்டறிந்து நல்லதை செய்கின்றோம். ஆனால் அதில் ஒட்டிக்கொள்ளும் தீமையை நீக்க அந்த நீக்கக்கூடிய சக்தியை நுகர்கின்றோமா? அதனால்தான் இங்கே ஞானகுரு இந்த விளக்க உரையக்கூடிய அன்றே கொண்டிருந்தால் அது அடுத்த கணமே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா. அடுத்த வரிசையிலே, முதல் வரிசையிலே நாம் துன்பத்தையோ துயரத்தையோ கண்டாலும் அடுத்த வரிசையிலே துருவ நட்சத்திரத்தினுடைய கொண்டு வந்தோம் என்றால் எதிலே அந்த முதலில் சொன்ன சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ வேதனையோ இது பதிவாகின்றதோ அதனுடன் சேர்ந்து இந்த துருவ நட்சத்திரத்தினுடைய பதிவாகி விடுகின்றது. இப்படி ஒரு கலக்கும் பருவத்தை, இப்படி நாம் சேர்க்கும் இணைக்கும் பருவத்தை கொண்டு வருவதற்குத்தான் பரதன் அன்றே உன்னை கொன்றிருந்தால் என்று சொல்வதாக பொருள். ஆக ராமாயண அந்த காவியத்திலே தசரத சக்கரவர்த்தி மறைவுக்கு பின் ராமன் காட்டிற்கு சென்றவன் பரதன் தன் தாயிடம் அன்றே கொன்றிருந்தால் எங்கள் சாம்ராஜ்யத்தில் இத்தகைய தீமை வந்திருக்காது என்று சொல்கின்றார். ஆகவே அந்த அருள் உணர்வை துருவ நட்சத்திரத்தினுடைய நமக்குள் பதிவாக்கி தீமைகள் தனக்குள் வளராதபடி உடனே தடுத்து நிறுத்த வேண்டும், இதை செயல்படுத்த வேண்டும். உதாரணமாக ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்படுகின்றோம், இந்த நோய் என்றும் தெரிந்து கொள்கின்றோம். அடுத்த கணம் என்ன செய்ய வேண்டும்? ஈஸ்வரா என்று புருவ மத்தியில நினைவு கொண்டு வந்து, ஈஸ்வரா அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களில் கலக்க வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் உடல் இருக்கக்கூடிய ஜீவான்மாக்கள் ஜீவாணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அடுத்த கணமே அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டவுடனே இதைத்தான் நாம் நமக்குள் பெருக்க வேண்டும். இல்லை என்றால் முன்பகுதி போவது, அதாவது அவருடைய வேதனையோ நோயோ இது முன்னாடி போகும். உனக்கு இப்படி ஆகிவிட்டதா, அவருக்கு இப்படி இருக்கின்றதே, அவர் எப்படி சிரமப்படுவாரோ, என்ன செய்வாரோ, ஏது செய்வாரோ, குடும்பம் என்ன செய்யுமோ என்ற இந்த வேதனை நோயை முன்னாடி கொண்டு வந்து விட்டால், ஏற்கனவே சொன்னது நம் உடலில் இருக்கக்கூடிய மற்ற தீமையான அணுக்களுக்கு இது உணவாக போய் சேரும். அந்த உணர்ச்சிகள், அந்த உணர்வின் இயக்கங்கள் அதிகமாகும். நம்மால் நல்லதை எண்ண முடியாது. நல்லதை எண்ண விடாதபடி அது தடுத்து கொண்டே இருக்கும். அதனால்தான் அடுத்த கணமே அப்போதே அன்றே கொண்டிருந்தால் என்று பரதன் சொல்வதாக ராமாயணத்தில் வால்மீகி மாமகரிஷி தெளிவாக காட்டுகின்றார்.
சங்கடமோ சலிப்போ வெறுப்போ வேதனையோ கோபமோ ஆத்திரமோ வந்து அடுத்த கணமே பிரேக் போட்ட மாதிரி அவைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். எதை வைத்து? துருவ நட்சத்திரத்தை உணர்வை வைத்து. எதன் துணை கொண்டு? உயிரான ஈசனின் துணை கொண்டு. ஆகவே உயிரான ஈசனை புருவ மத்தியில எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ரத்தத்திலே கலந்து நம் ரத்தங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். அதில் இருக்கக்கூடிய ஜீவணுக்களை ஜீவான்மாக்களை தூய்மைப்படுத்த வேண்டும். அதற்கு பின் அந்த மகரிஷியின் சக்தி நோயுற்றோர் உடல் முழுவதும் படர வேண்டும், அவர் உடல் நோய் நீங்க வேண்டும், அவர் உடல் நலம் பெற வேண்டும், அவர் நல்லவராக வேண்டும், குடும்பத்தில் உயர்ந்த நிலை பெற வேண்டும், மலரை போன்ற மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்று இப்படி எத்தனையோ நல்லதுகளை நாம் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். இதே போல ரோட்டில் இரண்டு பேர் சண்டை போடுகின்றார்கள், காரசாரமாக பேசுகின்றார்கள், தகாத வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்றால் அதை பார்க்கின்றோம். முதலில் சொன்னவர் கண் ஒன்றுதான், பார்த்த உடனே நமக்கு ஆத்திரம் வருகின்றது, இப்படி பேசுகிறார்களே என்று கொதிப்பாகின்றது. உணர்வின் இயக்கப்படி கொதிப்பு என்று சொன்னாலும் அதை விட்டுவிடக்கூடாது என்று குரு சொல்லி அதை உடனே நிறுத்த வேண்டும். சண்டையிடுவதை அல்ல, அந்த உணர்ச்சிகள் நமக்குள் தோன்றி நமக்குள் கொதிப்பு வருவதை நிறுத்த வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் ஈஸ்வரா என்று நம் உடலுக்குள் அதை எடுத்து தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு பின் அந்த இரண்டு பேரும் சண்டையிடக்கூடியவர்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் அருள்சக்தி அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் எண்ணுதல் வேண்டும். அந்த உணர்வை பாய்ச்ச வேண்டும். அவரிடம் போய் நாம் சொல்ல வேண்டியதில்லை, சொல்லக்கூடாது என்று சொல்லுகின்றார். நம் மனதிலே, நம் உடலுக்குள், நம் உடல் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அந்த தீமை உருவாகாதபடி தடுத்து பழக வேண்டும். ஆனால் அப்படி செய்யவில்லை என்றால் அடுத்து அப்படி அவர்களை நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த ஆத்திரம் வரும். இது நமக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தது. சண்டையிட்டவர்களை அடுத்து நாம் நினைத்து பார்த்தால் இப்படி சண்டை போட்டார்களே, இப்படி பேசினார்களே, இப்படி சொல்றானே, இப்படி செய்தானே என்று ஆத்திரம் நிச்சயம் வரும். எங்கிருந்து வந்தது? நம் கண் பார்க்கின்றது, ஊழ்வினையாக பதிவாக்குகின்றது. பதிவான வித்து மீண்டும் அதற்குண்டான உணவை அவரிடமிருந்து தான் எடுக்கும். அது அப்படி எடுக்கப்படும் பொழுது அந்த நினைவு, அந்த உணர்வு மீண்டும் இயக்க சக்தியாக வந்து ஆத்திரம் வந்து கொண்டே இருக்கின்றது. யாரும் தவறு செய்யவில்லை. அது அப்படி கருவாகி அணுவாகி அதனுடைய மலம் நம் உடலாகும் பொழுது நம் உடலே அது இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. ஆனால் நாம் வயதாகிவிட்டது, அதனால் இரத்த கொதிப்பு வந்துவிட்டது என்று சொல்லலாம். ஆனால் வயதாகவில்லை, அந்த வித்து விளைந்து அதனுடைய விளைச்சல் அப்படி வருகின்றது. இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். எந்தெந்த அடிப்படையில் எந்தெந்த குணங்களை எந்தெந்த உணர்வில் நாம் அந்தந்த காலகட்டத்தில் நுகர்ந்தோமோ அவையவை அதன் அதன் வளர்ச்சி காலத்தில் வரப்போகும்போது அந்தந்த நோயாக வருகின்றது.
அவை அனைத்தையுமே தடுத்து பழக வேண்டும் என்பதற்குத்தான் ராமாயண காவியத்தில் பரதன் சொன்ன தத்துவத்தை வான்மீகியால் கொடுக்கப்பட்ட மூலக்கூறை உங்களுக்கு தெளிவாக்கி, தீமை என்று நுகர்ந்தால் அடுத்த கணமே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அப்பொழுதே அந்த கணமே உடனடியாக நீங்கள் தடுத்து பழகுங்கள். இது முன்னாடி கொண்டு வர வேண்டும். இது முன்பகுதி வந்தால் நம் ஆன்மா வலுவாகும். தீமை செய்யக்கூடிய அணுக்கள் நமக்குள் ஒடுங்கும். நன்மை செய்யக்கூடிய அணுக்கள் வளர்ச்சியாகும். உணர்வுகள் அனைத்தும் ஒளியின் சரீரமாக மாறும். இந்த வாழ்க்கையில எளிதாக கடைபிடிக்கக்கூடிய முறைகளைத்தான் வான்மீகி கொடுத்ததை நமது குருநாதர் தெளிவாக்கி கொண்டு வருகின்றார்.